Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10th social study material பார்க்கலாம். சீனாவினுடைய அரசர்களான மஞ்சுக்கள் வந்து சீனாவை எத்தனை ஆண்டுகள் வந்து ஆட்சி புரிந்தனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1650. தைப்பிங் கழகத்தினுடைய காலம் என்ன? answer வந்து 1850லேருந்து 1864. நவீன சீனாவின் தந்தை என அழைக்கப்படுபவர் டாக்டர் சன்யாட்சென். 1937ஆம் ஆண்டு 1 கோடி மக்களினுடைய தலைவராக அங்கீகரிக்கப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவோ. பனிப்போர் வந்து எந்த இரண்டு நாட்டுக்கு இடையே நடைபெற்றது? answer வந்து அமெரிக்க ஐக்கிய நாடு, சோவியத் ஐக்கியம். பனிப்போர் என்ற சொல்லை முதன் முதல்ல பயன்படுத்தியவர் யார் அப்படின்னா ஜார்ஜ் ஆர்வெல். மார்ஷல் திட்டத்தை உருவாக்கிய நாடு எது? அமெரிக்க ஐக்கிய நாடு. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு நிதியுதவி வழங்கும் மார்ஷலினுடைய திட்டம் முடிவுக்கு வந்த ஆண்டு 1951. நேட்டோ அமைப்பு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு பார்த்திங்கன்னா 1949. ஐநா சபை பாலஸ்தீனத்தை யூத நாடாகவும் அரேபிய நாடாகவும் பிரித்த ஆண்டு பார்த்திங்கன்னா 1947. 1956ஆம் ஆண்டில் சுயஸ் கால்வாயை தேசியமயமாக்கியவர் யார் அப்படின்னா கர்னல் நாசர். வியன்னாவில் பத்திரிகையாளராக இருந்த தோடோர் ஹெர்சல் யூத நாடு என்ற பெயரில் துண்டு பிரசுரத்தை வெளியிட்ட ஆண்டு பார்த்திங்கன்னா 1896. கீழ்கண்டவற்றுள் தவறான இணை எது? மணிலா ஒப்பந்தம் 1952 கொடுத்துருக்காங்க, இதுதான் தவறான இணை. இஸ்ரேல் உருவாக்கப்பட்ட ஆண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா 1948. பாலஸ்தீன தேசத்தினுடைய முதல் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாசர் அராஃபத். வடக்கு வியட்நாமும் தெற்கு வியட்நாமும் ஒரே தேசமாக ஒன்றிணைக்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1976. ஒற்றை ஐரோப்பிய சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 1 1987. தற்போது ஐரோப்பிய ஒன்றியத்தில் எத்தனை உறுப்பு நாடுகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 28. செர்னோபில் பேரழிவு என்று அறியப்படும் நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உக்ரைன். கீழ்கண்ட கூற்றை ஆராய்க. கூற்று 1 பார்த்தீங்கன்னா ஹெல்மட் கோல் மேற்கு ஜெர்மனியினுடைய வேந்தராக 1982 முதல் 1990 வரை பொறுப்பு வகித்தார். கூற்று 2 பார்த்தீங்கன்னா ஹெல்மட் கோல் பிரெஞ்சு குடியரசுத் தலைவரான மின்டரோடு இணைந்து மார்க்ஸ்ட்ரிட் ஒப்பந்தத்தை உருவாக்கி அதன் மூலமாக ஒருங்கிணைந்த ஐரோப்பாவிற்கும் யூரோ பண உருவாக்கத்துக்கும் வித்திட்டார். கூற்று ரெண்டும் சரி. சோவியத் ஐக்கியம் முழுமையாக கலைக்கப்பட்ட ஆண்டு என்ன? answer வந்து 1991. பொறுத்துக பார்க்கலாம். சீட்டோ answer வந்து 1954. வார்சா ஒப்பந்தம் 1955. சூயஸ் கால்வாய் சிக்கல் answer வந்து 1956. பெல்கிரேட் மாநாடு answer வந்து 1961. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.